ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் S S LAND PROMOTERS. நம்ம இன்றைக்கி ஒரு அழகான புத்தம் புதிய வீடை தான் பார்க்க போகிறோம். இது எந்த ஏரியான்னு பார்த்தீங்கன்னா நமக்கு வெள்ளமடம். வெள்ளமடத்துல இருந்து நம்ம வந்து தோவாளை போகிற பாதையில் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து கிறிஸ்து நகர், அதாவது லாயம் லாயம் ஜங்ஷன் தாண்டி கொஞ்சம் முன்னாடி போனீங்கன்னா நமக்கு கிறிஸ்து நகர் அப்படின்ட்டு ஒரு நல்ல ஒரு லே அவுட்டு, அதாவது பழைய லே அவுட்டு, இருபது அடி பாதை வசதியோட நமக்கு வந்து அப்ரூவ்டு லேண்டு, லே பிளானிங் அப்ரூவ்டு எல்லாமே எடுத்து பக்காவாக நம்ம ஒரு வீடு கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணியிருக்கோம். பார்க்குறீங்க, இந்த வீடு தான். அதாவது இருபது அடி தா பாதை வசதியோட அஞ்சரை சென்ட் டோட்டலாக பார்த்தீங்கன்னா நமக்கு இந்த ஏரியா பார்த்தீங்கன்னா நமக்கு அஞ்சரை சென்டில் ஆயிரத்தி இருநூறு ஸ்கொயர் ஃபீட்டில் இந்த வீடை வந்து கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணியிருக்காங்க. பார்க்குறீங்க, ஃப்ரண்டில், சைடில், பேக்கில் கம்ப்ளீட் இடத்துலையும் இடம் விட்டு காரு நமக்கு ஒரு மூணு கார் விடுறது மாதிரி பக்காவாக இடம் செட் பண்ணியிருக்காங்க. இன்றைக்கி நம்ம நாகர்கோவில் மாநகராட்சியில் பார்த்திங்கன்னா நமக்கு ஒரு மீடியம் பட்ஜெட்டில் ஒரு புதிய வீடு கிடைக்கிறது அப்படிங்கிறது ஒரு பெரிய விஷயமாகவே இருந்துகிட்ருக்கு. காரணம் பார்த்திங்கன்னா ஒரு லோ பட்ஜெட்டில் உள்ள, ஒரு மீடியம் பட்ஜெட்டில் உள்ள வீடுகள்லாம் பார்க்க முடியாது. ஏன்னா நம்ம சேலுக்கு உடனே போயிடுது. இந்த வீடு நம்ம இப்போ நம்ம சேலுக்கு போடுறோம், உடனே வந்து வந்து பார்ட்டி வந்து வாங்குறாங்க. ஏன்னா இந்த ரேட்டில் நிறைய பேர் எதிர்பார்க்குறது மாதிரி உள்ள ஒரு அழகான அருமையான புத்தம் புது வீடு. ஹாலை பார்த்திங்கன்னா பிரம்மாண்டமான ஹாலை கொடுத்துருக்காங்க. ரெண்டு பெட்ரூம் இருக்குது, அட்டாச் பாத்ரூம் இருக்குது, கிச்சன். அது போக நமக்கு வந்து வெளியில் நமக்கு ஏரியா நிறைய ஸ்பேஸ் விட்டு தான் அந்த வீடை கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணியிருக்காங்க. பார்க்குறீங்க, நமக்கு வந்து ஒரு அட்டாச்சு பாத்ரூம், அதாவது நமக்கு மாஸ்டர் பெட்ரூமில் இருக்க attach bathroom, interior cupboard work எல்லாமே பக்காவாக பண்ணியிருக்காங்க. பார்க்குறீங்க, டிவி, அதாவது டிவி வால் இதில் கொடுத்துருக்காங்க, அருமையாக கொடுத்துருக்காங்க. நமக்கு ஹால் தான் ரொம்ப ஹையாக கொடுத்துருக்காங்க, ஹெவியாக பெரிய ஹாலாக நமக்கு சோஃபாயிலிருந்து டைனிங் எல்லாமே சேர்த்து, டைனிங் அதில் நமக்கு டேபிள் எல்லாமே செட் பண்ணி போடுறது மாதிரி அழகான ஒரு ஹாலை ரெடி பண்ணியிருக்காங்க. பார்க்குறீங்க, ரெண்டு பெட்ரூம் டோட்டலாக நமக்கு இந்த வீட்டுக்கு ரெண்டு பெட்ரூமு. பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு பெட்ரூமுக்கு நமக்கு அட்டாச் கிடையாது, அது பொதுவாக கொடுத்துருக்காங்க. அதாவது நம்ம வீட்டு ஹாலோட சேர்த்து ஒரு சின்ன ஒரு வாஷ் பேஷன்லாம் வச்சு அதில் மிரர் வச்சுருக்காங்க. அதோட சேர்த்து நமக்கு ஒரு அட்டாச் பாத்ரூமும் கொடுத்துருக்காங்க. அட்டாச்சுன்னு சொல்ல முடியாது, பொதுவாக பொதுவாக காமனாக கொடுத்துருக்காங்க. வெளியிலேருந்து ஒருத்தவங்க வந்தாங்கன்னா அவங்கள நம்ம பெட்ரூமுக்கு விடாமல் காமன் பாத்ரூமில் நமக்கு அவங்கள அலோடு பண்ணலாம். அப்படி ஒரு செட்டப்பில் அழகாக பண்ணியிருக்காங்க. கிச்சனும் ஒரு நார்மல் சைஸ், அதாவது பார்த்திங்கன்னா அந்த வீட்டுக்கு ஆயிரத்தி இருநூறு ஸ்கொயர் ஃபீட்டில் ஒரு வீட்டுக்கு நம்ம எப்படி எந்த மாதிரி கிச்சன் எந்த சைஸில் பண்ணணும் அப்படிங்கிறத வாஸ்து முறைப்படி அழகாக பக்காவாக பண்ணியிருக்காங்க. வீட்டுக்கு பின் சைடில் உள்ள ஏரியா பார்க்குறீங்க, நேர் பேக் சைடு சுற்றிலும் பார்த்தீங்கன்னா நல்ல அழகான காத்தோட்டமான அருமையான ஏரியாங்க. இந்த ஏரியாவில் தண்ணி வந்து நமக்கு வந்து ஒரு பத்து அடி பதினஞ்சு அடியிலே தண்ணி வர்ற மாதிரி உள்ள செம்மையான ஏரியா. அதாவது வெள்ளமடத்தில் நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. அதாவது திருநெல்வேலி, தூத்துக்குடி மக்கள்லாம் நிறைய பேர் நம்ம கன்னியாகுமரி மாவட்டத்தில் செட்டில் ஆகியிருக்காங்க. அவங்களுக்கு போக்குவரத்து, அதாவது நம்ம திருநெல்வேலி போய் வர்றதுக்காக அவங்களுக்கு வெள்ளமடம் ஏரியாவில், தோவாளை ஏரியாவில் நிறைய பேர் வீடு கேட்டிருந்தீங்க. அவங்களுக்கு இது சூப்பரான வீடு பார்க்குறீங்க. போர்வெல் கனெக்ஷன் கொடுத்துருக்காங்க. எல்லாமே, அதாவது இந்த வீட்டுக்கு என்னென்ன தேவை அது எல்லாமே பக்காவாக பண்ணியிருக்காங்க. இதோட மொத்த விலை இவங்க கேட்குறது அறுபத்தஞ்சு லட்சம் ரூபா கேட்குறாங்க. அஞ்சு சென்ட் அஞ்சரை சென்ட்டு ஆயிரத்தி இருநூறு ஸ்கொயர் ஃபீட்டும் இவங்க எதிர்பார்க்குற ரேட்டு அறுபத்தஞ்சு லட்சம். உங்களுக்கும் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் வேணும்னா கீழே தெரியுற நம்பர் கால் பண்ணுங்கள். அதுலேருந்து கொஞ்சம் நெகோஷியபிள் பண்ணி பேசிக்கலாங்க. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.